எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ஈரேழு 14 லோகங்கள். அதை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கதை விடுற இதெல்லாம் கிடையாது. உண்மையிலே தத்ரூபமாக எது நடக்குதோ அதை நான் சொல்ல போகிறேன். இதிகாச புராண கதைகளை பற்றி நான் பேச போகிறது கிடையாது. சயின்ஸை பற்றி தான் பேச போகிறேன். ஈரேழு 14 லோகம்னா நீ கருவறையில் பிறக்குத்து இருந்து நீ வெளியே சமாதி ஆகிற வரைக்கும் அதோட தத்துவம் இருக்குது. அதாவது நீ கருவறையில் 8வது லேயரில் தான் அந்த கருவறைக்குள்ளே போய் நுழையிற, 9வது லேயரில் வெளியே வர, 10வது லேயரில் அந்த உலகத்தை பார்க்குற, கண்ணத்தை வந்து பார்க்குற. அப்போது உனக்குள்ளே மீதி 7 லேயரு அந்த கருவறை இந்த தந்தைக்கிட்டேருந்து 5 லேயர் நீ லிக்விடாக ஃபார்ம் ஆகிறதுக்கு 5 லேயர் ஆகணும். அதுக்கப்புறம் நீ கருவறைக்குள்ளே போய் எல்லாம் கர்ப்பத்தில் விழுந்து விழுந்து பிறந்து விழுந்து வரத்துக்கு மொத்தம் கிட்டத்தட்ட மொத்தம் 10 லேயர் நீ கடக்கணும் உருவமாக வெளியே வந்து உலகத்தை பார்க்கறதுக்கு. அதில் மினிமம் 7 லேயர் போராட்டம். 7 லேயர் கடந்தால் தான் மீதி வந்து 7 8 9 10 இந்த 3 லேயர் வந்து யூனிவர்ஸ் சம்மந்தப்பட்டது. ஆனால் 7 லேயரு உன்னோட மதி சம்மந்தப்பட்டது. அப்போது நீ 7 லேயருக்குள்ளே அந்த கருவறைக்குள்ளே போய் உள்ளே நுழைஞ்சி 8வது லேயரில் போய் அந்த கருவை பையில் போய் விழுற வரைக்கும் நீ போராடணும். அது வந்து 7. உலகத்துக்கு வந்துட்ட உன் குண்டல் சக்தி மொத்தம் 10, அதில் 7 முக்கியமான ஆறா. இந்த 7 லேயரையும் நீ கடக்கணும். அப்போது 2 சேர்த்தா ஈரேழு 14 லோகங்கள். இதை தான் முன்னோர்கள் சொல்லி வச்சுக்கிறாங்க. தவிர நீ இதிகாச புராணத்தை நீ தேடினா நீ ஃபெயில் ஆகிடுவ. உன்னுக்குள்ளே தேடு, நீ பாஸு. நன்றி, வணக்கம்.